Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் பேச வேண்டும். நான் பேசுவதை நீ கேட்க வேண்டும். நான் ஒரு முக்கிய காரியத்திற்காக வந்திருக்கின்றேன். என்னை தள்ளிவிட்டு சென்று விடாதே. காரணம், வரப்போகும் அவைய அடியவற்றில் கணத்தோடு வருகின்றாய். நீ இப்பொழுது பட்டி கொண்டிருக்கும் வேதனைக்கும் இனிமேல் படப்போகும் வேதனைக்கும் அவள் முழு காரணமாக இருக்கிறாய். அப்படி இருக்கும் இவள் இப்போது ஒரு அழைப்புகளை எடுத்துக்கொண்டு அடி வயிற்றில் கனத்தோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றாய். எதற்காக தெரியுமா? சற்று குறைந்திருக்கும் உன் வேதனையை அதிகப்படுத்துவதற்காக வரும் அந்த வலியை அவள் மோசமாக்கி உனக்கு கொடுக்க போகும் வலியை அதிகமாக்கி உன் வாழ்வை சீரழித்து விட்டு தன் வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று அவள் ஆசையோடு வருகின்றாள். இது உனக்கு தெரியுமா? தெரியாது. சிரித்த முகத்தோடு வந்தால் உடனே கதவை திறந்து நீயும் அழைத்து விடுவாய். வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று கவனிப்பாயா? அதுவும் மாட்டாய். நீ அவர்களை கவனிப்பதிலேயே அவர்கள் கையில் என்ன இருக்கிறது, அவர்கள் உன் இல்லத்திற்குள் எந்த இடத்திற்குள் போகிறார்கள், எந்த இடத்தில் போகிறார்கள், இந்த இடத்தை பட்ட பல விஷயங்களில் மாட்டி தவிக்கிறாய். இப்போது புத்தி வந்ததா? அதுதான் இல்லை. அதனால்தான் இப்போதும் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். கடிதத்தில் வாரத்தோடு, கைகளில் அழைப்புகளோடு, முகத்தில் புன்னகையோடு, நெஞ்சில் வஞ்சகத்தோடு வரும் இவள் உனக்கு இரத்த பந்தமாக இருக்கிறாள். இதை செய்த காரியம் இவள் உன் வாழ்க்கை அழித்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாள். பொறாமை எண்ணத்தோடு வந்து உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் இவள் யார் என்று தெரிய வேண்டும் என்று தானே நீ இப்பொழுது ஆவலோடு இருக்கிறாய். இத்தனையும் சொல்லும் இந்த சாயப்பா இவனை மட்டும் அடையாளம் காட்டாமல் போய்விடுவேனா என்ன? உன் வாழ்க்கையில் நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் கொடுக்க வேண்டும் என்று உன் இல்லத்தில் நான் அமர்ந்திருக்கின்றேன். நான் அமர்ந்திருப்பதுதான் அவளை என் வீட்டு வாசப்படி கால் மிதிக்கும் போது அவனுக்கு ஒரு அழைப்பு, அனைவரும் அவனுக்கு ஒரு அழைப்பு வரும். அனைவரும் அந்த அழைப்பு ஒலியை வரும் அபாய குரல் அவளின் அடி கிழித்து உள்ளத்திற்குள் அடியெடுத்து வைக்க முடியாமல் தவித்து ஓடுவாய். உன் இல்லத்திற்குள் வைத்து கொண்டு வந்ததை அந்த அடி வயிற்றிலேயே கட்டிவிட்டு அதை அப்படியே அவனுடைய இல்லத்திற்குள் எடுத்துச் செல். இப்படிப்பட்ட இந்த காரியத்தை நடத்தி கொடுக்கத்தானே இப்பொழுது நான் உன்னை அழைத்தேன். நான் அழைத்த விஷயம் தெரியாமல் என்னை நீ காக்க வைத்து விட்டாய். இருந்தாலும் பரவாயில்லை, உனக்காக உன் சாயப்பா என்றும் நான் உனக்கு துணை நிற்பேன்.
எப்போதும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன். உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு மட்டுமல்லாமல் இங்கே இருக்கும் அத்தனை பேருக்கும் காட்டிவிட்டு உன் வாழ்வை நான் உயர வைக்கப் போகின்றேன். நலமோடு நீ இருக்க, வளமோடு வாழ உன் சாயப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். கவலை இல்லாமல் இரு. கெட்டது நடக்கிறது என்று கவலைப்படாதே. இறுதியில் நல்லது காத்திருக்கிறது என்ற நிம்மதியோடு கடந்து வா. கெட்டவர்கள் இருக்கிறார்கள் என்ற பயப்பட்டு விடாதே. நல்லவர்கள் உன் கண்களுக்கு தெரிந்து கடந்து வா. உன் வீட்டில் நான் இருக்கின்றேன், நடத்தி பார்க்குவேன். கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.